நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிகினர்ஸ்க்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸுக்கு சுத்து கை எப்படி ஏற்றுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். அதாவது நேர் கை ஏற்றுறது ஒரு அளவு, சுத்து கை ஏற்றுறது எப்படி அளவு எடுத்து நம்ம தைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸை தைச்சிட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சைட் ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். கை ஏற்றாமல் நம்ம சைட் ஜாயின் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ எப்படி நம்ம இந்த இடத்துல அளவு எடுக்கலான்றதை பாருங்கள். இப்போ இந்த பக்கம் ஐப்பட்டி இருக்குது. இந்த ஐப்பட்டியோட அளவை அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம அளவு எடுக்கலாம். இந்த ஐப்பட்டி பாருங்கள், இந்த தையல் இருக்கிற இடத்துலேருந்து இந்த தையல் இருக்கிற இடமும் இந்த அளவு ப்ளவுஸில் தையல் இருக்கிற இடமும் வச்சு ரெண்டையுமே இப்படி இதுக்கு நேராக வச்சுட்டு நம்ம கையில் அடியில் இருக்கிற துணியை மேலே எடுத்துக்கணும். கீழே வச்சுட்டு நம்ம இப்படி அளவு எடுக்கும்போது சரியான அளவு வராது. இப்போ ரெண்டையுமே நம்ம கையில் எடுத்து பார்க்கலாம், எந்த அளவுக்கு அளவு வருது பாருங்கள். பாருங்கள், இந்த தையலுக்கு நேராக நம்ம எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ்பட்டி பாருங்கள், அதுவும் இந்த மாதிரி தையல், இந்த தையலுக்கும் இந்த தையலுக்கும் கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு எங்கே வருதோ அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்கேலை வச்சு நீங்கள் கையால் கோடு போடக்கூடாது எப்போதும். இந்த ஸ்கேலை வச்சு இந்த மார்க்கிங்க்கும் இந்த மார்க்கிங்க்கும் ஸ்கேலை வச்சு கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோடு போட்டுட்டு நீங்கள் தையல் அடிச்சுக்கலாம். இது கரெக்டான அளவு. அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம வச்சு தச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்போவே நம்ம ஒரு 3 தையலை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தையல் அடித்து எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஹோல் அளவை நம்ம சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். நம்ம இப்போ ஆம்ஹோலோட அளவு நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், தச்ச அந்த அளவு ப்ளவுஸ் மேலே நம்ம இந்த தைக்க வேண்டிய ப்ளவுஸை அந்த ஆம்ஹோல் வச்சு கரெக்டாக பார்த்துக்கலாம், சரியாக இருக்கா அப்படின்னு. பாருங்கள், இது கரெக்டாக வருது. இதில் நான் வந்து கை வந்து முன்பக்க வளைவை நான் வந்து குழிஞ்சு எடுக்கலை, இந்த குழிவை எடுக்கலை. நான் இப்போ எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். நம்ம தைக்கும் போதே நம்ம இந்த மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறவங்க முன்னாடியே நம்ம வெட்டி வைக்கிறது ஏற்ற இறக்கத்தை நம்ம இந்த மாதிரி கை ஜாயின் பண்ணும்போது நம்ம இந்த குழிவை எடுத்துக்கலாம். இதை எப்படி எடுக்கிறன்றதை பாருங்கள். ப்ளவுஸை பேக் சைடில் எப்படி திருப்பி போட்டுக்கோங்க.
இந்த ஷோல்டர் பக்கம் நேராக இருக்கணும், கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இடத்தையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு பாருங்கள், இந்த கழுத்து ஓரத்தில் ஒரு 2.5 இன்ச் அளவு கூட நம்ம கரெக்டாக நேராக வச்சுக்கணும். இந்த மாதிரி நேராக வச்சுட்டு எக்ஸஸாக இதில் பாருங்கள், இதில் சமமாக வச்ச அப்புறம் ஃப்ரண்ட்டு பகுதி பாருங்கள், எக்ஸஸாக எவ்வளோ இருக்குன்றதை பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்குது. நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துட்டிங்கனாலே கரெக்டாக வந்துடும். ஏன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் முன்னாடியே கட் பண்ணும்போதே, ப்ளவுஸை கட் பண்ணும்போதே நீங்கள் வந்து முன்பக்க வளைவை அந்த உட்குழியை எடுத்துருவீங்க. எடுத்து நீங்கள் டாட் பிடிக்கும்போது சரியாக பிடிச்சாதான் ஆச்சு. ஏற்ற இறக்கம் வச்சு பிடிச்சிங்கன்னா ஆம்ஹோல் ஏற்ற இறக்கமாக உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் நார்மலாக நாலுமே ஒன்றா வெட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி கை ஏற்றும் போது இந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த உள்பக்க வளைவை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு பகுதியும் நீங்கள் ஆம்ஹோலை கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸோட சைஸில் நம்ம ஆம்ஹோலை கரெக்ட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் எப்படி நம்ம கையை அளவு எடுத்து தைக்கிறோன்றதை பாருங்கள். இப்போ இந்த கை இந்த ஓரத்தில் எம்மிங்க்கு மடித்து நம்ம அடித்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போவே நீங்கள் லென்த்துலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லென்த்து கரெக்டாக இல்லை அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் நம்ம கரெக்டாக போய் மார்க் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணுமோ வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. தையலுக்கு இந்த மாதிரி இருக்குது. கையோட ரவுண்டை கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த தைக்க போகிற ப்ளவுஸில் ஆம்ஹோல் சரி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை கரெக்டாக நீங்கள் எங்கே வருதோ பாருங்கள், இப்படியே வைங்க. இழுக்காமல் ரெண்டுமே சேமாக அப்படியே வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதை மாதிரி போட்டு எடுத்துருவோங்க. எடுத்துகிட்டு தையலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 தையலை நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ ரெண்டு கையும் இந்த மாதிரி அளவு வச்சு அடித்து எடுத்தாச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கை பாருங்கள், உள்குழி எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். இதுலேயும் நான் எடுக்கலை பாருங்கள், சேமாக தான் இருக்குது. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த ஒரு தப்பும் இல்லாமல் நம்ம கை ஜாயின் பண்ணுவோம், யூஸ் ஆகும். ஏன்னா சில நேரம் இந்த மாதிரி ஏற்ற இறக்க வெட்டி வச்சுட்டு நம்ம தைக்கும்போது கவனம் இல்லாமல் கை ஒரே பக்க கையை தச்சு வச்சுருவோம். அதனால் முன்கை பின்கை தெரியாமல் நம்ம பாடியில் ஏற்றிடுவோம். அதுக்கப்புறம் பிரிச்சுட்டு நம்மளுக்கு வேலை செய்ய கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இதை அப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சிடுறேன். வச்சுட்டு இந்த சென்டர் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே இப்படி போட்டு நீங்கள் உட்குழி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏற்ற இறக்கம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு ஜாயின் பண்ணலாம். நம்ம கையை திருப்பிட்டு பார்க்கும்போது பாருங்கள், நல்லா இந்த ஏற்ற இறக்கம் வெட்டினது தெளிவாக இருக்கும் பாருங்கள். இப்படி ஆப்போசிட்டாக வச்சு பார்த்துட்டு ஏற்றுங்க. கரெக்டாக இருக்கா, நம்ம வெட்டியிருக்கிறது கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துட்டு ஏற்றணும். இப்போ நம்ம ஆம்ஹோலை சரி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இது கரெக்டாக வரும். இப்போ எப்படி ஏற்றணுன்றதை பாருங்கள். இது முன்பக்கம், கை முன்பக்கம், அதை அப்படியே திருப்பிக்கோங்க, உள்பக்கமாக திருப்பிக்கோங்க. பாடி பார்த்தீங்கன்னா உள்பக்கம் இருக்கணும், கை பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் நம்ம திருப்பி இருக்கணும். இதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. பாடி வந்து பாருங்கள் உள்பக்கமாக திருப்பி இருக்கேன், ஏன்னா முன்பக்கம் இருக்குது. இதை நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த ஏற்ற இறக்கம் உள்ளது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, ஃப்ரண்ட்டு பேக்கு இது மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி திருப்பி பார்க்கும்போது இந்த பேக் சைடில் இருக்குது ஃப்ரண்ட்டு. இந்த ஃப்ரண்ட் அதே மாதிரி நம்ம கை அப்படி வைக்கும்போது பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டோடு தான் போகணும், பேக்கு பேக்கோடு தான் வரும். நீங்கள் அந்த மாதிரி கை பார்த்துட்டு நீங்கள் வச்சு அணைங்க. அப்படியே உள்பக்கமாக வச்சுட்டு இந்த கை பாருங்கள், அடிப்பக்கம் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், நாப்பல் ஜாயிண்ட், இதை ரெண்டையும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சு பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வச்சு அப்படியே வந்து ஊசியை வச்சு டேக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மிஷினில் அடிக்கலாம். அப்படியே வச்சு பார்க்கும்போது கையில் பாருங்கள், சென்டரில் போட்டிருக்கிற அர்க்காத்தும் இந்த ஷோல்டரும் கரெக்டாக இந்த மாதிரி வந்திருக்கணும். உங்களுக்கு இப்படி வந்தால் தான் கரெக்டு. இந்த இடமும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த ரவுண்டை சுற்றி நீங்கள் அப்படியே தச்சுக்க வேண்டியதுதான். வாங்க, ஒன்றா வரணும். இந்த ஜாயிண்ட்டும் நம்ம போட்ட அல்காரும் ஒன்றா வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து நீங்கள் பேக் சைடு, இது ஃப்ரண்ட் இருக்குது, இந்த பேக் சைடே இருக்கிற மாதிரி பார்த்து இந்த ஷோல்டரை தள்ளி விட்டுறணும். ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடாது ஜாயிண்ட்.
இந்த முன்பக்க டாட் ஆம்ஹோல் டாட் எடுத்திருக்கோம் பாருங்கள், அதையும் கீழ்ப்பகுதியில் விசில் இருந்தால் கட் பண்ணிவிட்டு இந்த கீழ்ப்பகுதியாக வச்சு அடிங்க. அதையும் இப்போ முடிக்க போகிற நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா கீழே அக்கில் பகுதியில் பாருங்கள், இந்த பாடியோட கிளாத்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பாருங்கள், அதுவும் கையோட கிளாத்தும் ரெண்டும் இப்படி இருக்கும். நீங்கள் நேர் நேராக இது மேலே வச்சு அடிச்சிடக்கூடாது. இப்போ இதை இந்த பக்கமும், அதாவது பாடியோட இதை நம்ம பக்கம் பார்த்த மாதிரி இப்படி மடித்து விட்டுக்கோங்க. இப்படி மடித்து விட்டுட்டு மேல் பக்கத்தை பாருங்கள், இது கையோட இது, இதையும் இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடித்து விட்டுட்டு அப்படியே தையல் போட்டுக்கோங்க. இப்படியே ரெண்டு தையலாக போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த இடமும் இதுக்கு நேராக கரெக்டாக நம்மளுக்கு வந்துடுது. இதான் சுத்துக்கை. சுத்துக்கை பாருங்கள், நேர்கை ஏற்றுறதுனால ப்ராப்ளம் என்னென்னா, சில பேருக்கு நம்ம கையை தூக்குனா செட்டாகவே நம்மளுக்கு, அதாவது கொஞ்சம் கை நீட்டாக போடுறவங்களுக்கு ஒரு 6 சைஸ் 7 சைஸ் வரைக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நீட்டு கை போடுறாங்க அப்படின்னா கையை நம்ம மேலே தூக்கும் போதோ ஒரு குனிஞ்சு நின்று வேலை செய்யும் போதோ பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதி ஏறுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதையும் நீங்கள் ரவுண்டு கை ஏற்றுனீங்கன்னா பாருங்கள், நம்ம கையோட அசைவுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வளைஞ்சு கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.